அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காண்போம். கடந்த 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆனார். அவிட்ட நட்சத்திரத்தை கடந்து சதய நட்சத்திரம் 1 2 பாதத்தை கடந்து சித்திரை மாதம் 13 முதல் ஆவணி மாதம் 2 வரை ஒரு 4 மாத காலத்திற்கு சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது ராசி கட்டத்திலும் கும்பராசியில், நவாம்ச கட்டத்திலும் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். வர்க்கோத்தமம் அடையக்கூடிய சனி பகவானால் கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். பகை, நோய், கடன் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய வேலை தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு பிரமோஷன் பெற்று பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே எதிர்வரக்கூடிய ஒரு 4 மாத காலம் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் சனி பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி. கடந்த 5 மாதமாக சனி பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது பிரம்மகத்தி தோஷம். கன்னி ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள், நண்பர்கள் உறவினர்களுக்குள் நிறைய ஏமாற்றங்கள், தோல்வி, மனஸ்தாபங்களை சந்தித்திருப்பீர்கள். குரு பெயர்ச்சிக்கு பிறகு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகிறது. களத்திரக்காரகன் குருவை 6ஆம் வீட்டின் அதிபதி பாரி செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள் பிரிவினை, கோர்ட்டு கேஸு வில்லங்கம், இப்படிலாம் நிறையா கடந்த வருடம் நடந்து கொண்டிருந்தது.
சனி பகவான் வர்க்கோத்தமம் அடையும் போது அந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க பிரச்சனை, சட்ட சிக்கல் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கும். 5 கூடையவர் 6ஆம் வீட்டிலே மிக பலமாக இருக்கும்போது உங்களுடைய மகன் மகள் படிப்பு விஷயமா, வேலை விஷயமா, தொழில் விஷயமா உங்கள் வீட்டை விட்டு, பூர்வீகத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி உங்களை விட்டு பிரிந்து செல்லும் நிலை கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் மூலம் புத்திர பாக்கியம் உண்டு. 6வது வீட்டிலே சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுக்கு நட்சத்திரம் கொடுத்த ராகு பகவான் நேர் 7ஆம் வீட்டிலே புதன் நட்சத்திரத்தில் ஆனி மாதம் 1ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஜென்ம ராசியிலே கேது பகவான் வரும்போது இதே ஒரு மன பித்து பிடித்த மாதிரி மனம் குழம்பிக் கொண்டே இருக்கும். நிறையா கோயிலுக்கு போகலாம், கிரிவலம் போகலாம் அப்படின்னு தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அது சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை கொஞ்சம் மன அழுத்தம், ஏதோ ஒரு 100 கிலோ வெயிட்டை தலையில் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி கன்னிராசி அன்பர்கள் உணர்வீர்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குருபகவான் ஜென்ம ராசியை பரி செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட மன அழுத்தம், டென்ஷன், உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு குறையும். நேர் 7ஆம் வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் ஆனி மாதம் 1ஆம் தேதி வரை ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி அன்பர்கள் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையிலோ தனியார் துறையிலையோ வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக உங்களுடைய உள் உரிமைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல், வேலை தொழில் சார்ந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்லாமல் கன்னிராசி அன்பர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கொட்டையை குழப்பினாலும் குழம்பிட்டு போயிடுவார். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கும்போது சித்திரை 13 முதல் ஆவணி மாதம் 2 வரை கன்னி ராசி அன்பர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். படித்து முடிச்சுட்டு இளைஞர்கள் வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம்.
ஆறாம் வீட்டிலே சனி பகவான் இன்னொரு 4 மாத காலம் ஒரு நிலையான உத்தியோகத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். கன்னி ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலான சங்கடங்கள் தீரும். சனி பகவான் என்றாலே சங்கடம், கஷ்டம், வறுமை, மிக கடினமான வாழ்க்கை, மன எண்ணங்கள் நல்லதாகவே நினைக்காது. பேச்சு முள் கொத்துற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு மற்றவர்களை எடுத்தெறிந்து பேச சொல்லும். உடம்பு வலி, கை கால் எலும்பு வலி, தலைவலி, பல்வலி, உடலில் ஒவ்வொரு பாகமாக வலி கொடுத்து அவரவரை பினாத்த விட்டுரும். அவரவரே புலம்பிக்கிட்டு இருக்கணும். சங்கடம் கொடுப்பதில் முதன்மையான கிரகம் சனி பகவான் தான். ஒரு மனிதன் சங்கடப்படாமல் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. கன்னி ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவரே சனி பகவான் தான். அதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் காட்டியும் அதில் வரக்கூடிய சங்கடங்களை முழுமையாக அனுபவிப்பார்கள். தாத்தா பாட்டி சொத்துக்கள் வாங்கி வச்சதும் போதும், அதில் வரக்கூடிய சங்கடத்தை அனுபவித்ததும் போதும் அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் புலம்புவதை காண முடிகிறது. 5 கூடையவர் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 3ஆம் பார்வையால் அஷ்டமத்தை பரிசுகிறார். கன்னிராசி அன்பர்கள் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். பகை எதிர்ப்புகள் ஒடுங்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய ஒரு 4 மாத காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு தீர்வுக்கு வரும். 8ஆம் வீட்டை பாரி செய்யும்போது திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. விரயச் செலவுகள், தண்டச் செலவுகள், தேவையில்லாத விரயச் செலவுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கும். படுத்தால் ஓரளவு நன்றாக தூக்கம் வரும். அயன சயன போக பலம் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 4 மாத காலத்தில் கிடைக்கும். வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்கள் உள்நாட்டிற்கு பூர்வீகத்திற்கு வந்து போகக்கூடிய நிலையம் எதிர்வரக்கூடிய 4 மாத காலம் காட்டுகிறது. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 3வது வீட்டின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆனி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சதய நட்சத்திரம் 2 1ஆம் பாதம் வக்கரம் முடித்து முன்னோக்கி செல்லப் போகிறார். பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு குரு பலன் வந்துவிட்டது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. கன்னிராசி என்பர்கள் தைரியமான முடிவெடுக்கலாம். தைரியமாக எந்த காரியத்தையும் தொடங்கலாம்.
கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது புகழ் கீர்த்தி வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள். ஆவணி மாதம் 2ஆம் தேதிக்குள் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சனி அமர்ந்து அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார். சில பேர் வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இந்த சனி பகவான் உயர்த்தி கொடுக்க போகிறார். கோச்சாரத்திலே சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் கன்னிராசிக்கு குருபலன் வருகிறது. கோடி தோஷங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நிவர்த்தியாக போகிறது. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழும்போது புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய மன எண்ணம் ஆசை கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைவேறும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.